இதெல்லாம் நான் என் தோட்டத்துலேருந்து பறித்த காய்கறிகள். இந்த தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் மட்டும் தனியாக ஒர்க் பண்ண முடியாது. அதோ இது என் ஹஸ்பண்ட் பாபு, அவரும் என்னுடைய பசங்க 2 பேர், என்னுடைய மூத்தார், இவங்க எல்லாருமே ஹெல்ப் பண்ணுறதுனால தான் இந்த அளவுக்கு வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா மஸ்மெலன். இது வந்துருக்கு பாருங்க. இது இவளுக்கு பார்த்தீங்கன்னா 9 மந்த்ஸாக இருக்கும்போது இவளுக்கு வந்து நாங்கள் மொட்டை அடிக்கும் போது என்ன ஆச்சு அப்படின்னா, இவ தலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டேண்ட்ரஃப் இருந்தது. ஸோ அப்போ எனக்கு வந்து கஷ்டமாக இருந்தது, என்னடா அது இவளுக்கு அந்தளவுக்கு கெமிக்கல் நம்ம யூஸ் பண்ணுறது இல்லை, நம்ம ஜஸ்ட் வந்து பேபி ஷாம்பு தானே யூஸ் பண்ணுறோம், அது இப்படி இருக்கேன்னுட்டு நாங்கள் வீட்டிலேருந்து இங்கே டெரஸில் இருக்கிற பொருளை வச்சே நாங்கள் வந்து ஷாம்பு ரெடி பண்ணுறோம். தலையில் வந்து எங்களுக்கு யாருக்கும் டேண்ட்ரஃப் இருக்காது, தலைமுடி கொட்டுற பிரச்சனை இருக்காது. இப்போ இவ முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஷைனிங்காக இருக்கிறதுக்கு காரணம் வந்து எங்களுடைய பொருள் தான். இது வந்து யானை தந்த வெண்டை. இது ஒரு விதமான வெண்டைக்காய். இது நான் சொன்னேன் இல்லையா, பருமன் வெண்டை முத்தினதுக்கப்புறம் இந்த சைஸில் தான் இருக்கும். கொத்து கொத்தாக காய்க்கிற பீர்க்கங்காய் இது. இந்த பீர்க்கங்காய் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பாஞ்ச் கார்னு சொல்லுவாங்க, நுரை பீர்க்கங்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி டைப் இது. இது நல்லாயிருக்கும், ஸ்வீட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு இது. அப்புறம் வந்து இந்த வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா நாட்டு வெண்டைக்காய். இதுக்கு பாருங்க, இது வந்து நாட்டு வெண்டை. இது பாருங்க, மேலே வந்து முள்ளு முள்ளாக இருக்கும், தொட்டாவே வந்து குத்துற மாதிரி இருக்கும், எடுக்க முடியாது, நம்ம க்ளோஸ் போட்டு எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். இது பாருங்க, இந்த வெண்டைக்காயிலே வந்து பார்த்தீங்கன்னா குட்டை பருமன் வெண்டைன்னு சொல்லுவாங்க. இது சைஸே இதுதான் இருக்கும். இது என்னன்னா அகலமாகும், இது பிஞ்சு, இது அகலமாச்சுன்னா இந்த சைஸ்க்கு வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர், இதுவுமே வந்து டார்க் ரெட். இது வந்து அவரைக்காவிலேயே வந்து மூக்குத்தி அவரைன்னு சொல்லுவாங்க. இப்போ இதுதான் இந்த காய் தான் அது. இங்கே பாருங்க, இது வந்து சீட்ஸ்க்காக விட்டுருக்கு. இதுவுமே நம்மளுடைய நாட்டு வெரைட்டி. இது மாதிரி சின்ன சின்னதாக இருக்கும், இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வணக்கம், என்னுடைய பேர் ஸ்ரீதேவி, என்னுடைய ஹஸ்பண்ட் பேர் வந்து பாபு. நானும் வந்து ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். என் ஹஸ்பண்டும் வந்து ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இவ வந்து என் பொண்ணு. எனக்கு இன்னொரு பையன் இருக்கான், அவன் வந்து ஸ்கூல் போயிருக்கான், அவன் 8th standard படிக்கிறான். இப்போ இந்த மாடி தோட்டம் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் 5 பேர், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரதர் இன்லாவும் இருக்காரு. ஸோ 5 பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுனால தான் எங்களுக்கு இந்த அளவுக்கு மாடி தோட்டம் வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நாட்டு வெரைட்டி, வித்தவுட் ஹைப்ரிட். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஃபெர்டிலைசர்லாம் எதுவுமே கிடையாது, நேச்சுரலாக நாங்கள் வந்து விளைவிச்சிட்டு இருக்கோம். எப்படி வந்து இந்த மாடி தோட்டம் வந்து இந்த அளவுக்கு உருவாச்சு, அதில் என்னென்ன வச்சிருக்கோங்கிறது வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்துட்டு ரோஸ் மல்லி. இது வந்து பார்த்தீங்கன்னா ராஜமல்லின்னு கூட சொல்லுவாங்க. ஒரு 8லேருந்து 10 அடுக்கு வரைக்கும் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பூத்து முடிச்சிருச்சு, அதனால கிள்ளி விட்டுருக்கேன். இப்போ திருப்பி துளிர் விட்டு பூக்கும். இது வந்து பன்னீர் ரோஸ். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து செம்பருத்தி பூ, அது நாட்டு செம்பருத்தி. எல்லாமே நான் நாட்டு வெரைட்டி தான் வச்சிருப்பேன். இந்த பாருங்க எந்த கலர்னு சொல்லிட்டு, இதான் நாட்டு செம்பருத்தி. இது வந்து மணத்தக்காளி கீரை. இது வந்து கொடி பசலை. இது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு பிளட்டு நிறைய ஊறுறதுக்காக இது ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வந்து இந்த கீரை யூஸ் ஆகும் இது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சங்குப்பூ. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் சங்குப்பூ டீ சாப்பிடுவோம், அதுக்காக இது வச்சுருக்கோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மாயன் கீரை. இந்த மாயன் கீரை வந்து கூட்டு செய்யலாம், பொரியல் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ரேர் வெரைட்டி தான், இது நம்ம நாட்டு வெரைட்டி. இது மாயன் கீரை ரொம்ப நல்லது உடம்புக்கு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்துட்டு கீரைங்க, பொன்னாங்கண்ணி கீரைங்க ஃபுல்லாக சமைக்கிறதுக்காக வச்சுருக்கோம். இது வந்து வெண்டைக்காய். இது பாருங்கள், இது எவ்வளோ ஹைட்டில் இருக்குது பாருங்கள், என் ஹைட்டுக்கு இருக்கும். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மொட்டோ பூவோ வைக்கல இது. ஏன்னா இது வந்து நாட்டு வெரைட்டி, அந்த முள்ளு முள்ளாக இருக்கும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நாட்டு வெண்டை இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர், இதுவுமே வந்து டார்க் ரெட். இது வந்து நார்மலாக நம்ம கடையில் கிடைக்கிற வெண்டைக்காங்க இதெல்லாமே. இது வந்து நம்ம மார்க்கெட்டில் பார்த்துருப்போம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மூக்குத்தி அவரை. இது வந்து அவரைக்காவிலேயே வந்து மூக்குத்தி அவரைன்னு சொல்லுவாங்க. இப்போ இதுதான் இந்த காய் தான் அது. இங்கே பாருங்கள், இது வந்து சீட்ஸ்க்காக விட்டுருக்கு. இது வந்து சீட்ஸுக்கு. இது பறிக்கிற ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பறிக்கலாம். இப்போதான் சீசன் ஆரம்பிக்குது, இப்போ நிறைய காய் வர ஆரம்பிச்சிருக்கு. அடுத்தது வந்து இதெல்லாம் கத்திரிக்காய், கத்திரி செடி இப்போ தான் வச்சுருக்கேன் அந்த கத்திரி செடி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக இந்த கொடி எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பீர்க்கங்காய், அதுக்கப்புறம் வந்து அவரை, புடலங்காய் எல்லாமே இருக்கும் இந்த பிளேஸில். இந்த சைட் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு கத்திரிக்காய் தான் இது. இந்த கத்திரி பாருங்க, இதுவுமே நம்மளுடைய நாட்டு வெரைட்டி. இது மாதிரி சின்ன சின்னதாக இருக்கும். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது இந்த சைஸ் தான் வளருமே. இது சீட்ஸ்க்காக விட்டுருக்கேன், சீட்ஸ் கலெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து பவானி கத்திரி. இப்போ ரொம்ப பழைய செடி, 2 வருஷம் ஆயிடுச்சு, எடுத்து போடலை, அதனால வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதனால காயெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் காய்க்கும். பாருங்க, இந்த சைஸில் தான் வருது. இது கொஞ்சம் லைட்டாக பெருசாகும். இது ஒரிஜினலாக வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு பாருங்க. ஆக்சுவலி இது பெருசாக காய்க்கும். இது 2 வருஷத்துக்கு மேலே ஆகிறனால சின்ன சின்னதாக காய்ச்சிட்டு இருக்கு. இது பாருங்க, இந்த வெண்டைக்காயிலே வந்து பார்த்தீங்கன்னா குட்டை பருமன் வெண்டைன்னு சொல்லுவாங்க. இது சைஸே இதுதான் இருக்கும். இது என்னன்னா அகலமாகும். இது பிஞ்சு, இது அகலமாச்சுன்னா இந்த சைஸ்க்கு வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா மஸ்மெலன் இது வந்து இருக்கு பாருங்க இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து காராமணி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது வந்து லெமன் கிராஸ் செடி. இதுவுமே எல்லாமே வந்து நம்ம டீக்காக யூஸ் பண்ணுறதுக்காக வச்சுருக்கோம். இது வந்து காராமணி, ரெட் கலர் காராமணி. இதெல்லாம் பழைய செடி காய்ச்சிட்டு இருக்கு. இதுலேயே பார்த்தீங்கன்னா புடலங்காய், பீர்க்கங்காய் எல்லாமே இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா புடலங்காய் இருக்கும் பாருங்க அங்கே. இது வந்து பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பீர்க்கங்காய் செடி தான். இப்போ இதில் வந்து காய்ச்சி முடிச்சிருக்கு. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொடியிலே பீர்க்கங்காய், அதுக்கப்புறம் காராமணி ஏற்றி விட்டுருப்பேன். இந்த பாருங்க, இது வந்து காராமணி. இந்த பீர்க்கங்காய்லாம் இப்போ பிஞ்சு விட்டுருக்கு பாருங்க, எந்த அளவுக்கு பிஞ்சு இருக்குன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து கோவக்காய் செடியும் இருக்குது. அந்த கோவக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாகவே இருக்கும். இந்த கடையில் இருக்கிறத விட நல்லா பெருசு பெருசாக காய்க்கும். அங்கே பாருங்க, இது ஆர்கானிக்கில். அதுக்கு கூடயே வந்து பட்டர்ஃப்ளைஸ் இருக்கு பாருங்க. இந்த கீரை வந்து பார்த்தீங்கன்னா தவசி கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த தவசி கீரைக்கு என்ன பெனிஃபிட்னா இது மல்டிவிட்டமின் கீரை. இதுக்கு பேரே வந்து மல்டிவிட்டமின் கீரைன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து எல்லா விதமான விட்டமின்ஸும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மரம் மாதிரி வளரும். இதை எடுத்து நம்ம என்ன பண்ணணும், மோஸ்ட்லி வந்துட்டு எல்லாமே பண்ணலாம், கடையலாம். அதுக்கப்புறம் வந்து சூப்பு செய்யலாம். சூப்பு வந்து நல்லாவே இருக்கும். இது வந்து ரெகுலராக பசங்களுக்கு கொடுக்கலாம். நம்ம வந்து வாரத்தில் ஒரு 3 டேஸ் இந்த வந்து சூப்பாக கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் உடம்பு.
அடுத்து இது எல்லாமே காராமணி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதினா அங்கே வச்சுருக்கேன். இது வந்து வெண்டை. இது வந்து யானை தந்த வெண்டை. இது ஒரு விதமான வெண்டை. இது நான் சொன்னேன் இல்லையா, பருமன் வெண்டை. முத்தினதுக்கப்புறம் இந்த சைஸில் தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஃபுல்லாக சீட்ஸாக இருக்கும். குழ குழப்புன்றது வந்து இதில் இருக்கவே இருக்காது. நல்லா வழவழன்னு இருக்கும் இல்லையா வெண்டைக்காய், அந்த மாதிரி இருக்காது. இது நல்லா இருக்கும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பு வெண்டை. இது இப்போ எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு வெரைட்டிஸ்லையுமே நான் எல்லா வெரைட்டிலையும் ஆல்மோஸ்ட் நான் வச்சுருப்பேன் செடிங்க. இது வந்து சிகப்பு வெண்டை. இந்த கத்திரி வந்து வெள்ளை கத்திரி. இது இருக்கு பாருங்க, வெள்ளை கத்திரி. இது இந்த செடி வந்து தொப்பி கத்திரின்னு சொல்லுவாங்க. இது வந்து கேப் மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. அந்த கத்திரி செடி இது இன்னும் காய்க்க ஆரம்பிக்கல. அது நல்லா இருக்கும். நான் தான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன், எப்படி இருக்கும்னு பார்க்கணும். இதுவுமே காராமணி. இது வந்து சுண்டக்காய் செடி. சுண்டக்காய்னா வந்து நார்மல் சுண்டை கிடையாது. இது பேர் வந்து பால் சுண்டைன்னு சொல்லுவாங்க. பால் சுண்டை வந்து தோல் வந்து ரஃப்பாக இருக்காது, நமக்கு சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். ஸோ இது வந்து நீட்டு பீர்க்கங்காய். இது வந்து பீர்க்கங்காயிலே வந்து நீட்டாக இருக்கும். நம்ம முன்னாடி பார்த்து வந்து கொஞ்சம் குட்டையாக இருக்கும், இது நீட்டாக இருக்கும். இது மணத்தக்காளி கீரை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள். மஞ்சள் வந்து நான் நிறைய வச்சுருப்பேன். இந்த தடவை கொஞ்சம் நிறைய பண்ணணும், மஞ்சள் தூள் அரைக்கணுங்கிறதுக்காக நான் நிறைய வச்சுருக்கேன். இது கூட பார்த்தீங்கன்னா சேப்பங்கிழங்கு. இந்த கத்திரி பாருங்க, இது கொஞ்சம் நீட்டாக இருக்கும் இந்த கத்திரி. இதுக்கப்புறம் இங்கே ஒரு கத்திரி பாருங்க, அதே மாதிரி இருக்கும், ஆனால் இது கொஞ்சம் பருமனாக இருக்கும். இது இதுலேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டைப்பு. இதுலேயே டிஃப்ரெண்ட் டைப். இது பார்த்தீங்கன்னா அதான் சிகப்பு வெண்டை. இது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மிளகாய் செடி காய்ச்சி முடிஞ்சிருச்சு. இதுவுமே வந்து மஞ்சள். இது வந்து டிசம்பர் பூச்செடி வச்சுருக்கேன். இது வந்து முல்லைப்பூ. இது நம்ம சின்ன சின்னதாக தான் இருக்கும், நல்லா ஸ்மெல்லாக இருக்கும் ஃபுல்லாக. இது ஒரே ஒரு செடி தான் தொட்டியில் வச்சுருக்கேன் முல்லைப்பூ. இது வந்து லெமன். இது லெமன். இது இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து மா இஞ்சி. பார்க்கறதுக்கு வந்து மஞ்சள் செடி மாதிரியே இருக்கும் மா இஞ்சி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து பிளாக்காக லைட்டாக கோடு இருக்கும் பாருங்க. இது வந்து மா இஞ்சி. இது ஸ்மெல் பார்த்தீங்கன்னா மாங்காய் ஸ்மெல் அடிக்கும் இது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கேசவர்த்தினி. இது வந்து கேசவர்த்தினி எதுக்குன்னா ஆயிலுக்காக வச்சுருக்கேன் நான். அதுக்கப்புறம் வந்துட்டு இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறதுக்காக இருக்கிற கரிசலாங்கண்ணி, பிளாக் கலரில் இருக்க கரிசலாங்கண்ணி. அது மருதாணி. இது வந்து கொய்யா மரம் வந்து பார்த்தீங்கன்னா மரமாகவே வளர்க்குறேன். இது நாட்டு வெரைட்டி. இது இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மாலாக தான் இருக்கும். இதனுடைய காய் வந்து சின்ன சின்னதாக தான் இருக்கும், பெருசாக இருக்காது. ஆனால் பயங்கர ஸ்மெல் அண்ட் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா மயில் பீலி கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த கீரை பேர் மயில் பீலி கீரை. பாருங்க வித்தியாசமாக இருக்கும். தண்டிக்கீரை வெரைட்டி தான் இது. இதுக்கு பேர் வந்து மயில் கீரை, மயில் பீலி. இது வந்து உருட்டு பிரண்டை. பிரண்டையிலே வந்து உருட்டு பிரண்டை. இதில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து கொத்து கொத்தாக காய்க்கிற பீர்க்கங்காய். இது இந்த பீர்க்கங்காய் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பாஞ்ச் கார்னு சொல்லுவாங்க, நுரை பீர்க்கங்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி டைப் இது. இது நல்லாயிருக்கும், ஸ்வீட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது இப்போ தான் நான் ட்ரை பண்ணியிருக்கேன், நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாகர் செடி. பாகர் செடி வந்து எலி எடுத்துருச்சு, எலி வந்து எடுத்து போட்டுட்ருக்கு, அதனால வாடிடுச்சு.
அப்புறம் வந்து இந்த வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா நாட்டு வெண்டைக்காய். இதுக்கு பாருங்க, இது வந்து நாட்டு வெண்டை. இது பாருங்க, மேலே வந்து முள்ளு முள்ளாக இருக்கும், தொட்டாவே வந்து குத்துற மாதிரி இருக்கும், எடுக்க முடியாது, நம்ம க்ளோஸ் போட்டு எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். கையில் வந்து குத்தும். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நாட்டு வெரைட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா குழ குழப்பாகவே இருக்காது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அந்த வெண்டைக்காய். நான் மோஸ்ட்லி வந்து என்னுடைய தோட்டத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நாட்டு வெரைட்டி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஹைப்ரிட் வந்து அந்த அளவுக்கு நான் வைக்கல, எல்லாமே ஆல்மோஸ்ட் வந்து நாட்டு வெரைட்டி தான். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கத்திரி இருக்குது பாருங்க. இது அடுத்த டைப் இது. ஸோ நான் கத்திரி செடியிலே வந்து நான் நிறைய ரகங்கள் வந்து கவர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் வேலூர் முள்ளு கத்திரி கூட வச்சிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொடி பார்த்தீங்கன்னா இது வந்து அவரைக்கொடி. இது என்னன்னா அந்த கோழி அவரை ரெட் கலர்ல இருக்கும் இல்லைங்களா, அந்த கோழி அவரை இது. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொத்து கொத்தா காய்க்கும். இது சீசன் கார்த்திகை மந்த்து தான் வந்து நமக்கு வந்து பூ வச்சுட்டு காய்க்க ஆரம்பிக்கும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா புடலங்காய் இருக்கு. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம இந்த கொத்து கொத்தா காய்க்கும்னு சொன்னோம் இல்லையா, அந்த பீர்க்கங்காய். இது வந்து ஒரு பீர்க்கங்காய் டைப்பு தான். இது குட்டையாக தான் இருக்கும். இது உள்ள வந்து கட் பண்ணிங்கன்னா நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்டுக்கீரை. இந்த தண்டுக்கீரை வந்து சீட்ஸ்க்காக விட்டுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஏன் ஹைட்டுக்கு இருக்கும், சாஞ்சிடுச்சு பாருங்க, இந்த அளவுக்கு இது சாஞ்சிருக்கு. இது தண்டுக்கீரை சீட்ஸுக்கு. இது வந்து வல்லாரைக்கீரை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு நார்மலாக அரைக்கீரை இருக்கும். அரைக்கீரையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா களைச்செடி மாதிரி எல்லா இடத்துலையும் இருக்கும், எல்லா தொட்டிலையுமே இருக்கும். ஏன்னா நம்ம மண் ரீயூஸ் பண்ணுறதுனால வந்து களைச்செடி மாதிரி இருக்கும். இது வந்து பாருங்க, இது எந்த அளவுக்கு தடியாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது காராமணி. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஏர் பொட்டேட்டோ வந்துட்டு படர விட்டுருக்கேன். ஸோ இந்த கொடியில் பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய், அதுக்கப்புறம் அவரைக்காய், புடலங்காய், காராமணி இத்தனையும் சேர்ந்து இந்த ஒரு கொடியில தான் இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி இலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது பிரியாணிக்கு யூஸ் பண்ணுற இலை இது. இது வந்து பார்த்தீங்கன்னா இது ரம்பை, இதுவுமே பிரியாணிக்கு யூஸ் பண்ணுறது தான் இது. இது வந்து சிகப்பு வெண்டை, இந்த நாட்டு வெண்டை சொன்னோம் இல்லையா அது. இது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹைட்டுக்கு இருக்குது பாருங்க, இந்த ஹைட்டுக்கு தான் முளைக்கும். இதில் வந்து என்ன ஆகும்னா எல்லா இடத்துலையும் கிளைகள் வந்து எல்லாத்துலேயுமே காய் வரும். நிறைய ஒரு செடி வச்சிருந்தாவே நிறைய காய் வரும். அது உங்க பாருங்க, இதெல்லாம் ஃபுல்லாக அத்தனையும் விட்டுருக்கு பாருங்க மொட்டு, இதெல்லாம் காய். ஸோ இதுதான் வந்து இங்கே தொட்டாவே குத்தும் மேலே. இது அந்த நாட்டு வெண்டைக்கான்றது இது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல்லாக இது இங்கே வந்து ஃபுல்லாக ஹெர்ப்ஸ் தான் வச்சுருப்பேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா துளசி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொடுதலை. பொடுதலை வந்து பார்த்தீங்கன்னா தலையில் வந்து டேண்ட்ரஃப்லாம் போகணும் இல்லையா, அதுக்காக வச்சிருக்கிறது பொடுதலை. இது வந்து கீழாநெல். கீழாநெல்லுடைய நமக்கு தெரியும், கீழானுடைய நெல்லுடைய வேறு வந்து நம்ம ஆயிலில் யூஸ் பண்ணும்போது நமக்கு முடி கொட்டுற இடத்துல இருந்து ஈவன் சொட்டையாக இருந்தால் கூட அந்த இடத்துல முடி வளரும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு எஃபெக்ட் இதில். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கற்பூரவல்லி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக ஆலோவேரா. இது வந்து ரணகலி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரண்டை. ஸோ இதெல்லாமே நான் வந்து என்னுடைய டெரஸில் வச்சிருக்கேன். இதெல்லாமே ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்காக தான் வச்சிருக்கேன். யூஸ் பண்ணுற செடிங்க தான் ஆல்மோஸ்ட் என்கிட்ட இருக்கிறது எல்லாமே.
என்னுடைய டெரஸ் கார்டனில் பார்த்துருந்தீங்கன்னா காய்கறி மட்டும் இல்லாமல் நிறைய ஹெர்ப்ஸ் கூட வச்சுருந்துருப்பேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நானும் என் ஹஸ்பண்டும் வந்து ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கனால எங்களுக்கு ரொம்ப முடி கொட்டெல்லாம் அதிகமாகிடுச்சு. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ அப்போ தான் டிசைட் பண்ணேன், நம்ம வீட்டில் இருக்க ஹெர்பல் வச்சு நம்ம ஏதாவது பண்ணலாம்னு சொல்லிட்டு. ஸோ அதில் வந்து நாங்கள் பண்ண ஆரம்பித்தது அந்த ஷாம்பு. இப்போ எங்களுடைய பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆயிடுச்சு. உங்களுக்கே தெரியும், ஐடி ஃபீல்டுனா வந்து அந்தளவுக்கு ஸ்லீப்லாம் இருக்காது. ஸோ முடி கொட்டுறது வந்து காமனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதிரி ட்ரையாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அதுக்காக தான் இந்த ஆயில் ரெடி பண்ணோம். இது வந்து அப்ளை பண்ணும்போது ஓரளவுக்கு கூலாக ஃபீல் பண்ணும். அதுவும் இல்லாமல் இந்த ஷாம்பு வந்து பார்த்திங்கன்னா இது ஆலோவேராலாம் கலந்துருக்கனால தலை நல்லா கூலாகவே இருக்கும். இதனால் வந்து எந்த சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. ஈவன் வந்து என்னுடைய மூத்தாருக்கு வீசிங் இருக்குது, அவருமே இந்த ஷாம்பு தான் யூஸ் பண்ணுறாரு. எந்த பிரச்சனையுமே வரல, நல்லா இருக்கு. இவ வந்து என்னுடைய பொண்ணு. இவளுக்கு பார்த்தீங்கன்னா 9 மந்த்ஸாக இருக்கும்போது இவளுக்கு வந்து நாங்கள் மொட்டை அடிக்கும் போது என்ன ஆச்சு அப்படின்னா, இவ தலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டேண்ட்ரஃப் இருந்தது. ஸோ அப்போ எனக்கு வந்து கஷ்டமாக இருந்தது, என்னடா அது இவளுக்கு அந்தளவுக்கு கெமிக்கல் நம்ம யூஸ் பண்ணுறது இல்லை, நம்ம ஜஸ்ட் வந்து பேபி ஷாம்பு தானே யூஸ் பண்ணுறோம், அது இப்படி இருக்கேன்னுட்டு. ஸோ நான் அன்னைக்குலேருந்து இதை மாற்றணும்னு ட்ரை பண்ணேன். அதனால் வந்து நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணிவிட்டு நம்ம காய்கறி மட்டும் இல்லாமல் ஆர்கானிக்காக இல்லாமல் ஷாம்பு நம்ம யூஸ் பண்ணலாம், ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டிலேருந்து இங்கே டெரஸில் இருக்கிற பொருளை வச்சே நாங்கள் வந்து ஷாம்பு ரெடி பண்ணுறோம். இந்த ஷாம்பு இது வந்து பார்த்தீங்கன்னா 0% கெமிக்கல், அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக் இது. இப்போ இது நாங்கள் தலையில் போடுறதுனால இப்போ வந்து இந்த ஒரு ஷாம்பால் வந்து என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு தலையில் வந்து எங்களுக்கு யாருக்கும் டேண்ட்ரஃப் இருக்காது, தலைமுடி கொட்டுற பிரச்சனை இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே பசங்களுக்கு ஹேர் வந்துட்டு ஒயிட் ஆகுது இல்லையா, அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் அந்த ஒரு ஷாம்பு இந்த அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிலுமே வந்து இந்த இது வந்து எங்கள் ரெண்டுமே எங்களுடைய பிராண்டு. இது நாங்கள் வந்து ரெடி பண்ணுறோம். இது வந்து ஃபஸ்ட்டு எங்களுக்காக தான் ரெடி பண்ணோம். இப்போ எங்களை கேட்கறதுனால கொஞ்சம் பேருக்கு எங்களுக்கு தெரிஞ்ச சர்க்கிளுக்கு மட்டும் நாங்கள் இதை கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த ஆயிலுமே வந்து இங்கே இருக்கிற ஹெர்ப்ஸை வச்சு தான் ரெடி பண்ணுறோம். ஏன்னா நம்ம வந்து ஆர்கானிக்காக காய்கறி மட்டும் சாப்பிட்டா பத்தாது, நமக்கு வந்து நம்ம ரெகுலராக என்ன திங்ஸ்லாம் யூஸ் பண்ணுறோமோ அதெல்லாமே வந்து நம்ம கெமிக்கலுக்கு பதில் வந்துட்டு ஆர்கானிக்காக ஏதாவது வந்து ரீப்ளேஸ் பண்ண முடியும் ஹெர்பலாக அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணணும். ஸோ நாங்கள் ட்ரை பண்ணோம். இப்போ இவ முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஷைனிங்காக இருக்கிறதுக்கு காரணம் வந்து எங்களுடைய பொருள் தான். நாங்கள் யூஸ் பண்ணுற திங்ஸ் மட்டும்தான். நாங்கள் யூஸ் பண்ணுற எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே நாங்கள் இதுதான் யூஸ் பண்ணுறோம். நாங்கள் இதை வந்து தெரிஞ்சவங்களுக்கும் கொடுக்குறோம். இது வந்து உங்களுக்கு வேணும்னா எங்களுடைய நம்பர் வந்து இந்த வீடியோவில் கொடுக்குறோம். அந்த நம்பரில் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த ஷாம்பில் பார்த்தீங்கன்னா வெறும் ஆலோவேரா, அதுக்கப்புறம் செம்பருத்தி பூ, அதுக்கப்புறம் இலை, அதனுடைய இலைகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு வெந்தயம், சோப் நட், சேக்காய், இது மட்டுமே வச்சு நாங்கள் வந்து இந்த ஷாம்பு ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து நல்லா யூஸ் பண்ணும்போது வந்து ரொம்ப முடி வந்து ஷைனிங்காக சாஃப்டாக இருக்குது, உங்களுக்கு சில்கியாக இருக்கும். முடி கொட்டுற பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த ஷாம்பு யூஸ் பண்ணும்போதே அடுத்த தடவை இருந்தே ஸ்டாப் ஆகிடும் உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை. இது அந்தளவுக்கு எப்பயுமே வந்து நேச்சுரலுக்கு எப்பயுமே வந்து தனி ஒரு இது வேல்யூ இருக்குது. ஸோ அதை நீங்கள் கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களை நீங்கள் வந்து அதை ஃபீல் பண்ணலாம். இது வந்து இந்த ஷாம்பு இந்த ஆயிலும் சரி நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டனால நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், ஒரு ஃப்ளோரே வந்து நாங்கள் இதுக்காக ஒதுக்கிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆலோவேரா ஃபுல்லாக வச்சிருக்கோம். ஏன்னா இந்த ஆலோவேரால தான் வந்து எங்களுடைய மெயின் இன்க்ரீடியன்ஸே வந்து அந்த ஆலோவேரா தான். இந்த ஆயிலுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 21 ஹெர்பல்ஸ் வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேசவர்த்தினி, நான் அதுக்காகவே எல்லாமே இங்கே வளர்க்குறேன். கேசவர்த்தினி, கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி எல்லாமே, மருதாணி, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, இதெல்லாமே இங்கேயே வளர்க்குறோம். நாங்கள் இங்கே மட்டும் கிடையாம கீழே நாங்கள் கார்டன்லேயும் ஹோம் கார்டன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய செம்பருத்தி பூ இலைகள்லாம் வச்சுருக்கோம். முருங்கை மரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை எல்லாமே வச்சுருக்கோம். ஏன்னா இந்த ஆயில் வந்து நிறைய பேர் கேட்குறாங்கிறதுனால நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இதையும் நான் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே, ஒரு ஃப்ளோர் வந்து நான் இதுக்காகவே ஒதுக்கியிருக்கேன்னு சொல்லிட்டு அது அந்த ஃப்ளோர் தான் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவே வந்து ஆலோவேரா தான் வச்சுருப்போம். நம்மளுடைய ஆயில் அண்ட் ஷாம்புக்கு பார்த்தீங்கன்னா மெயின் இன்க்ரீடியண்ட்டே வந்து அந்த ஆலோவேரா. இது வந்து அவ்வளோ நல்லது. ஸோ நமக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த ஃப்ளோர்லேயே ஆயிலுக்கு தேவையான ஆலோவேரா எடுத்துப்போம். அது மாதிரி வேப்பிலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருங்கை மரம், முருங்கை இலை யூஸ் பண்ணுவோம். அது பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை மரமும் இருக்குது. இது எல்லாமே ஆர்கானிக்காக இருக்கும். இதுதான் நாங்கள் வந்து எடுத்து யூஸ் பண்ணுறோம். இங்கே மாடி தோட்டம் பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்டில் வச்சிருக்கோம். இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை சுற்றியுமே நான் மரம் வச்சிருக்கேன். இது வந்து சப்போட்டா மரம். இது வந்து நிறைய காய்க்கும். இப்போ தான் வந்து பிஞ்சு விட ஆரம்பிச்சிருக்கு. இது பாருங்க சப்போட்டா. இது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது ஆர்கானிக்காக இருக்கிறதுனால வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக அண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். இது கொய்யா மரம். கொய்யா மரத்தில் பாருங்க, இது எல்லாமே நாட்டு வெரைட்டி தான். இது சின்னதாக தான் காய்க்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கொய்யா மரம். இது செம்பருத்தி. நான் சொன்னேன் இல்லையா, ஷாம்பு ஆயிலுக்கு நம்ம யூஸ் பண்ணுற ஷாம்புல பார்த்தீங்கன்னா மெயினாக வந்துட்டு செம்பருத்தி பூ அந்த இலைகள்லாம் போடுவோம் நாங்கள். அதுக்காக வளர்க்குறது தான் இது. அடுத்தது வந்து கருவேப்பிலை. கருவேப்பிலை மரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வச்சிருப்பேன் நான். இது கருவேப்பிலை, பக்கத்தில் வந்து முருங்கை மரம். இந்த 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 கருவேப்பிலை எடுத்து தான் நாங்கள் வந்து ஆயிலுக்கு யூஸ் பண்ணுவோம். இங்கே ஒரு செம்பருத்தியை பாருங்க. இது எல்லாமே நாட்டு வெரைட்டி தான். இதை வச்சு நம்ம ஆயில் பண்ணும்போது நமக்கு வந்து நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா முருங்கை மரம். முருங்கை மரம் இது. இதுக்கு கூடவே இன்னொரு கருவேப்பிலை மரமும் இருக்கு பாருங்க. இது கருவேப்பிலை, இதுல ஃபுல்லாக கருவேப்பிலை நிறைய இருக்கும். இது வந்து சீதா மரம். சீதா இதோ இருக்கு பாருங்க, சீதாப்பழம். இது அப்பப்போ காய்ச்சிட்டு இருக்கும், எடுத்து போனாங்க. இது சீதா மரம். இது பக்கத்துல வந்து பப்பாயா. முருங்கை மரம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வெரைட்டில வச்சிருப்பேன். ஒன்று வந்து காய்க்காக, இன்னொன்று வந்து கீரைக்காக வச்சிருக்கேன். இந்த கீரை வந்து நாட்டு கீரை, நல்லா இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா லாங் லாங்கா இருக்கும் அந்த முருங்கை காய் ரெண்டுமே. இந்த வந்து நாட்டு கீரையை வச்சு தான் ஆயில் ரெடி பண்ணுவோம் நாங்கள். இது வந்து அடுக்கு செம்பருத்தி. இதுவுமே வந்துட்டு நாட்டு வெரைட்டி தான். இது அடுக்கடுக்கா இருக்கும் அந்த பூ. இது வந்து நெல்லிக்காய், அரை நெல்லிக்கான்னு வாங்க இல்லையா, ரொம்ப புளிப்பா இருக்கும் அது. இது எப்பயுமே நிறைய காய்க்கும். இதை வச்சு ஊறுகாய் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். இப்போதான் இப்போ பூ வச்சிருக்கு, காய்க்க ஆரம்பிக்கும். அடுத்து இந்த சைட் பார்த்தீங்கன்னா மாமரம். இது வந்து இப்போ எல்லாமே கட் பண்ணி விட்டுருக்கோம், திருப்பி துளிர் விடுறதுக்காக. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள் ஒன்று வச்சிருக்கோம். இது வந்து வாட்டர் ஆப்பிள். இது வந்து நிறைய காய்க்கும், கொத்து கொத்தா காய்க்கும். இப்போ காய்ச்சி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது பக்கத்துல வந்துட்டு மாமரம். இது ரெண்டுமே வந்து என்ன வெரைட்டினா பங்கனப்பள்ளின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அந்த வெரைட்டி இது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா தேன் கூடெல்லாம் வரும், நிறைய தேன் கூடு வரும், குருவி கூடு எல்லாமே இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி மல்லி. ஜாதி மல்லி வந்துட்டு இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு ஏற்றிருக்கும். இதுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா வாழை மரம். இடம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இங்கே கொஞ்சம் இடம் இருந்தது. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வாழை மரம் வச்சிருக்கோம். இதில் பாருங்க, 3 வாழை மரம் வந்து கொலை விட்டுருக்கு. இது வந்து கற்பூரவள்ளி. ஆக்சுவலி இந்த கற்பூரவள்ளியில் பார்த்தீங்கன்னா உள்ள சீட்ஸ் இருக்கும். இது போட்டாலுமே வந்து செடி வரும். இது அந்த அளவுக்கு இது வரைக்கும் நான் கடையில் வாங்கினதுல எதுலையுமே சீட்ஸ் இருந்த மாதிரி தெரியல. இது சீட்ஸ் எல்லாம் இருக்கு. இதுதான் இந்த கொஞ்சம் இடம் தான் இருக்கு. ஸோ இதுவுமே யூட்டிலைஸ் பண்ணியாச்சு. இது வந்து எங்கள் வீட்டு வாசல். இது வந்து இந்த இடத்தையுமே யூட்டிலைஸ் பண்ணியாச்சு. இது பாருங்க, இது வந்து சுண்டக்காய். இது வந்து பால் சுண்டை. ரொம்ப சாஃப்டாக இருக்கும் பாருங்க, கிள்னாவே வந்துடும். இதுதான் பால் சுண்டைன்றது. நல்லா சாஃப்டாக இருக்கும் இது. இதில் பாருங்க எந்த அளவுக்கு காய் இருக்குன்னு சொல்லிட்டு. பக்கத்துலேயே தென்னை மரம் வச்சிருக்கோம். கொஞ்சம் இடம் தான் இருந்தாலும் அதுவுமே யூஸ் பண்ணியாச்சு. இது முருங்கை மரம். இது வரைக்கும் வந்துட்டு நம்ம தோட்டத்தில் என்னென்ன காய்கறி இருக்குன்னு பார்த்தோம். இப்போ வந்து என்னுடைய வீட்டுக்கு இன்னைக்கு என்ன தேவையோ அந்த காய்கறி நம்ம டெரஸ்ல இருந்து எடுக்கலாம் வாங்க. இவ வந்து இவளுக்கு வந்து எல்லாமே தெரியும். மோஸ்ட்லி இவ தான் என் காய்கறி எல்லாம் எடுப்பா. இவ வந்து கட்டிங் என்னை இந்த டெரஸ் கார்டன் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா இவளுக்கு 8 months. So அப்போ இருந்து நான் என்னெல்லாம் வேலை செய்யணும் என் கூட தான் இருப்பா. இங்கே இருக்கிற எல்லா செடியும் என்னென்ன செடிங்கிறது இவளுக்கு எல்லாமே அத்துப்படி ஃபுல்லாக. இவ தான் கட் பண்ண ரெடியாக இருக்கா, கட் பண்ணலாம் வாங்க. இருந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு காய் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கு எல்லாமே காரணம் பார்த்தீங்கன்னா நான் அதுக்கு வந்து கெமிக்கல் உரம் எதுவுமே கொடுக்கறது இல்லை. என்ன உரம் கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் வேஸ்ட் மட்டும்தான் அதுக்கு உரமாக கொடுக்குறேன். கிச்சன் வேஸ்ட் வந்து காய்கறிகளை வந்து கம்போஸ்டாக ஆக்கி கொடுக்குறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மெயின் அதனுடைய எல்லாத்துடைய மெயின் கிரெடிட் வந்து இந்த உரத்துக்கு தான் போகும். இது வேற ஒன்றும் கிடையாது. இது மாதிரி ஒரு பக்கெட் வந்து கிச்சனில் வச்சுக்கிட்டு அரிசி கழுவுற தண்ணி, பால் பாத்திரம், அதுக்கப்புறம் வந்து தயிர் பாத்திரம் இதெல்லாமே கழுவி அந்த தண்ணி இதில் கலெக்ட் பண்ணிட்டே வந்துட்டு நமக்கு வந்து அந்த ஆனியன் தோல்லாம் இருக்கும் இல்லையா, ஆனியன் கார்லிக் தோல், அதுக்கப்புறம் வந்து அந்த தக்காளிலாம் வந்து அழுகி போன தக்காளிலாம் நீங்கள் வந்து இதிலே போட்டுக்கலாம். இந்த வாழைப்பழம் தோல் இதெல்லாமே அரைச்சிட்டு இதில் மிக்ஸ் பண்ணி வச்சிருங்க. வச்சுட்டு ஒரு 4 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா நொதிச்சிருக்கும். ஆக்சுவலி நான் இன்னைக்கு தான் ரெடி பண்ணியிருக்கேன். இது 4 நாள் கழிச்சு என்ன பண்ணணும்னா இதில் எந்த அளவுக்கு இந்த லிக்விட் எடுத்துருக்குமோ அது கூட வந்து 3 பங்கு தண்ணியை ஊற்றிட்டு நம்ம செடிங்களுக்கு டைரெக்டாக வேர் பகுதியில் ஊற்றி விட்டோம்னு வச்சுக்கோங்க, நல்ல ரிசல்ட் வரும். நீங்கள் அதோடைய ரிசல்ட் தான் நீங்கள் வந்து டெரஸ் கார்டனில் பார்த்துருப்பீங்க. இது மட்டும் பண்ணாவே போதும். மற்றபடி நீங்கள் போயிட்டு மண்புழு உரம் வாங்கணும், இல்லை வந்து வேற ஏதாவது வந்துட்டு மற்ற உரங்கள்லாம் வாங்கணும் அவசியமே கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சே வந்து நம்ம எல்லாமே ரெடி பண்ணலாம். இப்போ அப்படி பண்ணது தான். இப்போ ஈவன் வந்து நாங்கள் கீழே கார்டனுக்குமே இதுதான் யூஸ் பண்ணுறோம். நம்ம வந்து ஃபர்ஸ்ட் க்ரோ பேக் ரெடி பண்ணும்போது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா காய்கறி இது எரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எருவும் மண், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோகோபீட் இது கலந்து வச்சுட்டா போதும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி உரங்களே போதுமானதாக இருக்கும். வெஜிடபிள் கம்போஸ்ட் வந்து கிச்சனில் இருக்கிறத வந்து நீங்கள் டெரஸில் வந்துட்டு ஏதோ ஒரு பக்கெட் மாதிரி வச்சுட்டு ஒரு பெரிய ட்ரம் மாதிரி வச்சுட்டு என்ன பண்ணலாம்னா அன்னன்னைக்கு கிடைக்கிறத வந்து அதில் அப்படியே போட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு லேயர் காய்கறி, ஒரு லேயர் மண்ணோ இல்லை காய்ந்த இலைகளோ போட்டு வச்சுட்டே வந்துட்டீங்கன்னா லேயர் லேயராக அது கிட்டத்தட்ட ஒரு மாசத்துலேயே உங்களுக்கு நல்லா மக்கிடும். மக்கினதுக்கப்புறம் அப்படியே எடுத்து நீங்கள் டைரெக்டாக வந்து செடிங்களுக்கு கொடுத்துக்கலாம். அப்படிதான் நானும் கொடுத்துட்டு இருக்கேன். பீர்க்கங்காய் எந்த அளவுக்கு பிஞ்சு விட்டுருக்கு பாருங்க. இது வந்து இப்போதான் நேற்று வந்து 2-3 பறிச்சிருந்தேன். இப்போ வந்து இந்த அளவுக்கு பிஞ்சு விட்டுருக்கு. அது ஒரே செடி தான் இது. இது வந்து ஷார்ட்டாக தான் இருக்கும் இதோடது. இதுலேயே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பீர்க்கங்காய் இருக்கு பாருங்க. இது இங்கே ஒன்று, இங்கே ஒரு செடியிலே நிறைய காய் போட்டுருக்கு பாருங்க.
இதுக்கப்புறம் காரம். ஓகே, இந்த எத்து எக்க சிசஸ். இருடி இருடி. எடு. இது வந்து யானை தந்த வெண்டை. இது இது இந்த ஹைட்டில் தான் வரும் இது. அதுக்கப்புறம் பாருங்கன்னா இது வந்து பருமன் வெண்டை, பருமன் வெண்டை. சொல்ல இது எடுத்து. சரி ஓகே, நீ அது எடுத்து. இது கட் செய்யறா. இதெல்லாம் நான் என் தோட்டத்துலேருந்து பறித்த காய்கறிகள். இந்த தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் மட்டும் தனியாக ஒர்க் பண்ண முடியாது. அதோ இது என் ஹஸ்பண்ட் பாபு, அவரும் என்னுடைய பசங்க 2 பேர், என்னுடைய மூத்தார், இவங்க எல்லாருமே ஹெல்ப் பண்ணுறதுனால தான் இந்த அளவுக்கு வந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம காய்கறி மட்டும் ஆர்கானிக்காக இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணுற தலைக்கு யூஸ் பண்ணுற ஷாம்பு, ஆயில் அண்ட் எல்லாமே ஆர்கானிக்காக இருக்கணுங்கிறதுக்காக தான் நாங்கள் இது டெரஸ்லேருந்து எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். எங்களுடைய ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கனால எங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனையாக இருந்ததுனால வந்து நாங்கள் இதை ரெடி பண்ணோம். இப்போ வந்து எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிட்டு நல்லா இருக்குது. ஸோ இதனுடைய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும், இல்லை ஏதோ இந்த ஷாம்பு ஆயிலோ ஏதோ வேணும் அப்படின்னா என்னுடைய காண்டாக்ட் நம்பர் வந்து அந்த வீடியோலையும் இருக்கும், டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கும். அதை வந்து பார்த்துட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.